Praise the Lord. இந்த வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்று எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஐந்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற வாழ்க்கை மிகவும் அழகானது. அந்த வாழ்க்கை கூடார வாழ்க்கை, வாசஸ்தல வாழ்க்கை. கூடார வாழ்க்கை என்கிறது பூமிக்குரிய வாழ்க்கை, வாசஸ்தல வாழ்க்கை என்கிற நித்திய ராஜ்யத்திலே தேவனோடு கூட வாழ் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எனவே இந்த வாழ்க்கையிலே நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று சொல்லி எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்கிறது சங்கீதம் பதினைந்து ஒன்றிலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்தலத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று சொல்லி அவர் கேள்வியாகவும் பதிலாகவும் எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். உத்தமம் என்றால் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் பேசுகிறவன். நீதியை நடப்பிக்கிறது என்கிறது தேவனுடைய எல்லா சட்டத்திட்டங்களும் கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. தேவனுடைய சத்தியத்தின் மேல் வாஞ்சியோடு கூட நாம் வாழ்கிறவர்களாகவும் அந்த வாஞ்சை பிறருக்கு வெளிப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் இப்படிப்பட்ட உத்தமமான நீதியை நடப்பிக்கிற, மனதார சத்தியத்தை நேசிக்கிற, வாஞ்சிக்கிற ஒரு மனதோடு கூட நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய கூடார வாழ்க்கையும் வாசஸ்தல வாழ்க்கையும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்கிறதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தேவன் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதித்து இந்த நல்வழியில் உங்களை நடத்துவாராக. ஆமென்.